தேர்தல் நடக்க போகுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழ்நாடு தேர்தல் நடக்க போகுது. இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் ஆஹ் முந்தைய தேர்தல் உடைய முந்தைய தேர்தல் எப்படி நடந்துச்சு, அதோடைய நீட்சியா தான் இது அமையும். இது வந்து இப்ப ஆண்டு கொண்டு இருக்கிற திமுக அரசுக்கு இப்ப சமீபத்துல இருக்க ஒரு பார்வை என்னன்னா, அவங்களுக்கு எதிரியே இப்ப யாருமே இல்லாத அந்த மாதிரிதான் ஒரு தோற்றம் தோற்றம் இருக்கு. இந்த anti incumbency தாண்டி அவங்க வந்து அந்த ஒரு அந்த ஒரு பிரச்சனையை மட்டும் தாண்டி அவங்க ஜெய் திருப்பி ஜெயிக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? இல்ல வந்து அவ்வளவு ஈஸியா அது நடக்காது அப்படின்ற மாதிரி நீங்க உங்க பார்வை எப்படி இருக்கு திமுகவுடைய வெற்றி வாய்ப்பை பொறுத்து?
இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு போன்ற ஒரு அரசியல் களத்துலையும் கேரளா இந்த மாதிரி இடங்கள்ல எல்லாம் நீங்க பார்த்தீங்கன்னா கர்நாடகா, தெலுங்கானா, ஆந்திரால அதுக்கு மாற்று இல்லை. அதனால அப்படி தெரியுது. மக்கள் வந்துட்டு ரொம்ப சிந்திக்கிறாங்க. ஒரு ஆட்சி, அவனுடைய திட்டங்கள், அது எனக்கு இப்படி பலன் அளிச்சது, இப்படி பலன் அளிக்கல, பலன் அளிக்கலைன்னா அதை பத்தி பரவாயில்ல, எனக்கு ஒரு அமைதி இருக்குது. இப்படி பல்வேறுபட்ட கூறுகளை வந்துட்டு அவங்க அனலைஸ் பண்ணிட்டு தான் அரசியல்ல வந்துட்டு அவங்க ஒரு நிலைப்பாடு எடுத்து வாக்களிக்கிறாங்க. அந்த அடிப்படையில பாத்தீங்கன்னா முந்தைய அதிமுக அரசை விட இப்ப இருக்கிற டிஎம்கே கவர்மெண்ட் வந்துட்டு பெட்டரு அப்படின்றதான் அவங்களுடைய நோக்கு.
ம்.
அப்பொழுது சீஃப் மினிஸ்டரோட இப்ப இருக்கிற சீஃப் மினிஸ்டர் பெட்டர் அப்படின்ற ஒரு பரவலான ஒரு பார்வை இருக்குது. அது மக்களுடைய கருத்து வெளிப்பாடுல வெளிப்படுறதுல இருந்து தெரியுது. ஆன்டி anti incumbency என்னன்னா, போட அப்படின்னு ஒரு சலிப்பு ஏற்படுது இல்லையா, அதான் anti incumbency. என்ன அரசு, என்ன ஆச்சு அப்படின்றது அப்பதான் மாறுவான் அவன்.
ம்.
இந்த சலிப்பை வந்துட்டு ஸ்டாலின் வந்துட்டு தமிழ்நாட்டு மக்களுக்கு கொடுக்கவே இல்லை.
ம்.
அதாவது எதிர்கட்சிகளுக்கு அந்த வாய்ப்பை அவர் கொடுக்கவே இல்லை, சலிப்படைய வைக்கவே இல்லை. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னம்னா, ஒண்ணு செய்ய நினைச்சீங்கன்னா அதற்கான வாய்ப்பு இருக்கணும், அவ்வளவுதான்.
ம்.
அதற்கான சூழல் இருக்கணும், அவ்வளவுதான். அதை வந்துட்டு நம்பிக்கையோடு நீங்க செய்யக்கூடிய அளவுக்கு ஒரு பொருளாதார சூழல் இருக்கணும். இதெல்லாம் இருக்குது, அவ்வளவுதான், மேட்டர் முடிஞ்சு போச்சு. இப்போ ஒரு விவசாயி எடுத்துக்கங்க, விவசாய கூலி எடுத்துக்கங்க, பெண்கள் எடுத்துக்கங்க, வியாபாரிகள் எடுத்துக்கங்க, எல்லாரும் வந்துட்டு என்னன்னா கம்ஃபர்டபுளா இருக்கணும் அப்படின்னு வரும்போது ஆன்டி எஸ்டாப்ளிஷ்மெண்ட் ஒரு வராது, anti incumbency வராது.
புரியுது. ம். ம்.
அதான் இப்ப அவர் இருக்கிறது. ஆனா இது மட்டுமே போதுமா?
ம்.
போதாதுதான். அதனாலதான் அவருடைய சாதனைகள் அப்படின்னு வருது இல்லைங்களா, அந்த இடத்துல வந்துட்டு அவர் வந்துட்டு ஒரு ஒரு செக்மெண்ட்டுக்கு அவர் என்ன பண்ணிருக்காருன்னு அந்த இடத்த அவர் அடுக்கிறாரு. அவரு இன்னைக்கு கூட திருவண்ணாமலையில போயிட்டு அவர் அதான் பேசியிருக்காரு.
ம்.
அவர் செஞ்சது என்ன, கடைசியில் என்ன பண்ணிட்டாரு, எல்லா விதமான வாய்ப்பு தமிழ்நாடு வழங்குது, நீ காலரை தூக்கிட்டு நடக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சவால் விடுறாரு.
ம். ம்.
நான் இதை செஞ்சிருக்கிறேன், எங்களுடைய திராவிட மாடலோட செஞ்சிருக்குது, இதுல அஞ்சு பர்சன்ட் அதிமுக ஆட்சியில் நிகழ்ந்ததா அப்படின்ட்டு பதில் சொல்லட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சவாலை திருப்பிட்டாரு. இப்ப புரியுதுங்களா?
ம்.
இப்ப இதுதான் வந்துட்டு என்ன ஆயிடுது அப்படின்னா, எல்லா பிளேயருக்குமே இது ஒரு சங்கடமான ஒரு சூழல்.
ம்.
ஐடியாலஜிக்கலா நீங்க நிறைய சொல்லலாம் திமுக பத்தி, அதெல்லாம் வேற.
ம்.
ஆனா ஆட்சி அப்படின்றது இருக்கு இல்லையா, ஆட்சி முறை, அதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க ஒரு காம்ஃபர்ட் ஜோனுக்கு போயிட்டாங்க.
ஆமா.
ஸோ இப்படிதான் தேர்தல் முடிவு வரணும்.
ம்.
ஆனா இங்க இந்தியாவில பாத்தீங்கன்னா E V M இருக்குது, உலகத்துல வேற எங்கேயுமே இல்லாத E V M இருக்குது.
ஆமா.
அதை பத்தி நான் ஒரு புத்தகம் எழுதிருக்கேன்.
நீங்க ஒரு புத்தகம் எழுதியிருக்கீங்க அத பத்தி.
எழுதி ஆமா ஆமா மக்களாட்சி வீழ்ச்சின்னு ஒரு புத்தகத்தை எழுதியிருக்கிறேன்.
ஆமா. ம்.
எப்படி எல்லாம் அதுல ஃப்ராட் அடிக்கிறாங்கன்ட்டு இப்போ வரைக்கும் அதான், இன்ன வரைக்கும் அதான் கதை. இப்ப அதுக்கான போராட்டத்தில் தான் நம்ம மும்முரமா இருக்கிறோம். ஏன்னா ஜனநாயகத்தை அழிச்சிட்டோம்னா ஒண்ணுமே இல்லை, அங்க இருக்காது.
ஆமா. முடிஞ்சிருச்சு அவ்வளவுதான். ஆமா.
ஆமா, E V M. அதுக்கப்புறம் இந்த எஸ்ஐஆர்னு போட்டு ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அப்படின்னு சொல்லிட்டு அதை போட்டு நிறைய பேரை வாக்காளர் பட்டியலிருந்து தூக்கிடுறது. அப்புறம் வாக்காளர் எடுபடுறது.
ஒரு கோடி பேர் எடுத்துட்டு ஒரு கோடி பேர் இல்லன்ற மாரி நான் கேள்விப்பட்டேன். அது எந்த எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல.
ஆமா ஆமா தொண்ணூத்தி ஒரு லட்சம் பேர் தூக்கிட்டான்.
ம்.
இப்போ ஒரு பத்து லட்சம் பேருக்கு நோட்டீஸ் வேற கொடுத்துட்டான். ஸோ இப்படியான போராட்டம் இதுலலாம் எப்படியான முடிவுகள் மாறும் அப்படின்னு சொல்லிட்டு அது வந்துட்டு ஒரு பெரிய ஒரு பேச்சா ஒன்று இருக்கு.
ஆ.
ஸோ அது நிர்ணயிக்க முடியுமா அப்படின்றதெல்லாம் வந்துட்டு பார்க்கணும்.
ம்.
ஸோ அதுதான் மற்றபடி
இப்ப அ ம். இப்ப அதிமுகவுடைய நிலைமை எப்படி இருக்கு? அதிமுக வந்து ஜெயலலிதா மறைவுக்கு அப்புறம் அந்த கட்சிய வந்து முடிஞ்ச வரைக்கும் ஒரு மாரி கலகலத்து ஆக்கிட்டாங்க. கலகலத்து போயிடுச்சு. இப்ப வந்து எடப்பாடி வந்து அந்த அதிமுகவுடைய அ அந்த கட்சிய வந்து அ கட்டுக்கோப்பா வச்சிருக்காரு. வச்சிருக்காருன்றது சொல்றத விட, அவர் பதவிய தக்க வச்சுக்கிட்டு அந்த கட்சிய வச்சு இன்னும் அதிமுகன்னு ஒண்ணு இருக்கிறதா வெளிய தெரியுது ஆக்சுவலி. இது வந்து இப்ப இப்ப B J P கூட சேர்றாங்க, வெளிய வராங்க. ஒரு ஒரு மாரி ஒரு கே கேட் அண்ட் வால் மாரி தான் போயிட்டு இருக்கு. கேட் அண்ட் இது இது மாரி தான் போயிட்டு இருக்கு இல்லையா? அந்த இது. அந்த அவங்களுடைய நிலைமை இல்லையா? இப்ப அ ஏ ஏடிஎம்கே இந்த தடவ போன தடவையே வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு குறிப்பிட்ட ஒரு எதிர்க்கட்சியா இருக்க அளவுக்கான ஒரு வாக்க வாங்குனாங்க. இந்த தடவ ஒரு டஃப் ஃபைட் குடுப்பாங்களா? ஏடிஎம்கே டிஎம்கேக்கு ஒரு டஃப் ஃபைட் குடுப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? இல்ல வந்து இன்னும் அந்த உள்க ஏன்னா இப்ப டிடிவி அப்படின்னு நிறைய நிறைய ஃபேக்டர்ஸ் இருக்கு இல்லையா? ஏடிஎம்கே பொறுத்தவரைக்கும். சோ இதெல்லாமே டைல்யூட் ஆகி அவங்க இருக்கிற மாதிரியே தான் இருக் இருக்கிறதுக்கான சான்ஸ் அதிகமா நினைக்கிறீங்களா?
இல்ல, அதாவது அது என்னன்னா, அண்ணா டிஎம்கே செல்வி ஜெயலலிதாவுடைய மரணத்துக்கு பிற்பாடு அதை வந்துட்டு பாஜக வந்துட்டு சிதறடிச்சிட்டான்.
ம்.
முதல்ல ஓபிஎஸ் வச்சு அடிச்சான், அதுக்கப்புறம் ஓபிஎஸ் உள்ள வச்சான், அப்புறம் சசிகலா தூக்கி வெளில போட்டான், அப்புறம் ஓபிஎஸ் தூக்கி வெளில அடிச்சான். எல்லாம் போட்டு அதிமுக பலவீனப்படுத்துறான். ஒரு ஆர்கனைசேஷனெல்லாம் இருந்த ஒரு கட்சியை, திமுகவுக்கு டஃபா இருந்த ஒரு கட்சியை அவன் வந்துட்டு காலி பண்ணி விட்டான்.
ம்.
ஸோ காலி பண்ணி விட்ட ஒரு சூழல்ல தான் அது வந்து இருபத்தொன்னு தேர்தலை சந்திக்கிறது.
ம்.
அதை நீங்க கவனிக்கணும். ரெண்டாவது விஷயம், அவங்களுடைய ஆட்சி அப்படின்றத வந்துட்டு அவன் வந்துட்டு அவங்களுக்கான ஒரு ப்ராக்சி கவர்மெண்ட் தான் அது. ப்ராக்சி பிஜேபி கவர்மெண்ட் தான் அதிமுக அரசு. அவங்க சொல்றதெல்லாம் இது ஆமா ஆமான்னு சொல்லக்கூடிய அரசு. அது இன்னொரு இடத்துல போயிடுச்சு. ஸோ தனித்தன்மையை இழந்துருச்சு, கட்சியினுடைய அடிப்படை பலமும் இழந்துருச்சு, அதனுடைய அடி கட்டமைப்பு சதந்துருச்சு. இது எப்படி ஒரு சவாலா இருக்க முடியும்?
சவாலா இருக்க சான்ஸ். ம்.
அது மறுபடியும் இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுடைய உளவியலுக்கு எதிரான பாஜகவோட அது உறவு வச்சுட்டு இருக்குது.
ம்.
தமிழ்நாட்டில் அஞ்சு பர்சன்ட் பேர் கூட அதை ஆதரிக்க மாட்டாங்க பாஜக அப்படின்ற ஒரு கட்சியை.
ஆமா.
அப்ப என்ன ஆகும்? அது அது பாதிப்பு இவருக்கும் ஏற்படும். அதனால தான் அவர் விஜய் வேணும் விஜய் வேணும்ட்டு விஜய் வந்துட்டு ஏங்கிக்கிட்டு இருக்காரு அவரு.
ம்,
ஸோ அதுதான் காரணம். ஸோ அந்த பலம் இழந்த ஒரு நிலைக்கு அவர் போனதுக்கு காரணம் வந்து இதுதான். பாஜக அவங்கள சந்திச்சுட்டாங்க, ஆனா அவங்களை எதிர்த்து கூட அப்படி பேசல. அவங்களுடைய கூட்டணி அது எப்படி எடுபடும் மக்கள் மத்தியில? அவ்வளவுதான்.
புரியுது. இப்ப நம்ம நான் என்னுடைய பார்வையிலயா ரொம்ப நாளாவே பார்த்துட்டு இருக்கேன், பிஜேபி உடைய தாக்கம் வந்து தமிழ்நாட்டுல எந்த அளவுக்கு இருக்குன்றத பாக்குறப்ப, ஜெயலலிதா மரணத்துக்கு அப்புறம் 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 இல்ல கருணாநிதி வந்து பிஜேபியோட கூட்டணி வச்சு ஒரு ரெண்டு மூணு சீட்டை கொடுத்தது. ஸோ அப்போ ஒரு கிராஃப் பாத்தீங்கன்னா பிஜேபி வந்து ஒரு சின்ன ஒரு ஸ்டாகண்டா இருந்துச்சு, ஒரு சின்ன வளர்ச்சி. அதுக்கப்புறம் ஜெயலலிதா இருந்ததுக்கு அப்புறம் ஒரு பெரிய வளர்ச்சி. இப்ப நிறைய எம்எல்ஏ எம்எல்ஏஸ் எல்லாம் இருக்காங்க பிஜேபி, அந்த அளவுக்கு போயிட்டு இருக்கு. அதே போல ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட்ல ஒரு மத்தியில் அவன் ஆள்ற ஆள்ற ஒரு ஆண்டுகிட்டு இருக்கனால ஒரு தனிப்பட்ட ஒரு பவர் அவங்கள்ட்ட இருக்கு, ஒரு சக்தி இருக்கு இல்லையா? அது மூலியமா அவங்க பேசு பொருளாவே தமிழ்நாட்டுல ஏதாவது ஒரு ஏதாவது ஒரு பிரச்சனை, ஏதாவது ஒரு மத ரீதியான பிரச்சனை, ஏதாவது ஒண்ணு அதை பண்ணிக்கிட்டு ஏதாவது கால ஊன்ற ஊன்றிட மாட்டோமா தமிழ்நாட்டுக்குள்ள மாதிரி ஒரு முயற்சி எடுத்துட்டே இருக்காங்க. நான் என் பார்வையில கொஞ்சம் அவங்க வளர்ச்சி அடைஞ்ச மாதிரி தெரியுது. அது இப்ப எக்ஸாம்பிளுக்கு அண்ணாமலை மாதிரி ஒரு தமிழரை வந்து முக்கியமான ஒரு சாதிய ரீதியா ஒரு தமிழரை போட்டு அது மூலியமா ஒரு ஒரு கேம் ஆடி அது மாதிரி ஒரு சோசியல் இன்ஜினியரிங் மூலியமா ஏதாவது ஒண்ணு பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அவங்க எப்படியா கால் ஊன்ற மாட்டோமான்ற ஒரு பல முயற்சிகள் அவங்க பண்ற மாதிரி தெரியுது. அவங்களுடைய போக்கு எங்க ரொம்ப ட்ரை பண்றாங்க, பட் பெரிய அளவு சக்சஸ் நடக்கல. ஆனாலும் ஒரு பெரிய மாற்றம் கொஞ்சம் கொஞ்சமா உள்ள நடந்துட்டு இருக்க மாதிரி ஒரு எனக்கு ஒரு ஃபீல் வருது எனக்கு. நீங்க எப்படி அதை பாக்குறீங்க? அவங்க உண்மையாவே அப்படியே இருக்காங்களா இல்ல கொஞ்சம் முன்னேறி இருக்காங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா? தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவுல பண்ண முடியாது.
சத்தமே இல்லாத சத்தமே இல்லாத இடத்துல வந்துட்டு சத்தமா அந்த கட்சி இயங்குது.
ம்.
Sound party. ஆனா இங்க விட என்னன்னா, இந்திய ஒன்றிய அரசு நீங்க சொன்ன மாதிரி அவங்க கிட்ட ஆட்சி அதிகாரம் இருக்குது.
ம்.
அதனால தமிழ்நாட்டுக்கு என்ன கிடைச்சது?
கரெக்ட். ஆமா.
அந்த இடத்துல அடிபட்டுறாங்க இல்ல ஒண்ணு. ரெண்டாவது, அண்ணாமலையெல்லாம் வந்துட்டு ஒரு லீடர்ஷிப்லாம் கிடையாது, சவுண்டு தான்.
ம்.
அது வந்து அந்த கட்சிக்கான ஒரு நாமினேட்டட் லீடர் அவரு, பிரசிடென்ட், அவ்வளவுதான். ஆனா அது மக்கள் மத்தியில் அதுக்கு ஏற்புடைமை இல்லை. அதனால தானே மாத்துறாங்க,
கரெக்ட். ம்.
மாத்திரி வேற ஒருத்தரை கொண்டு வராங்க. ஸோ பாஜக எப்பொழுதும் வந்துட்டு மக்களுக்கு நல்லது செய்து பண்ணணும் அப்படின்றது இல்லை. அவங்க வந்துட்டு ஒரு கான்ஃபிளிக்டை சமூகத்துக்குள்ள ஒரு மோதலை உண்டாக்கி அதன் மூலம் அதுல குளிர் காயறது தான் அவங்களுடைய அரசியல். ரெண்டாவது விஷயம், அவங்க ஏன் தமிழ்நாட்டின் மேல கான்சன்ட்ரேட் பண்றாங்கன்றதை பார்க்கணும். தமிழ்நாடு தான் அவங்களுடைய திட்டங்கள் எல்லாத்துக்கும், கொள்கை எல்லாத்துக்கும் அடிப்படை மூல எதிரி.
ம்.
நீ சமஸ்கிருதம் அப்படின்னோம்னா, சமஸ்கிருதம் இந்தியனம்னா இது தமிழ் இங்கிலீஷும் அப்படின்து, புரியுதுங்களா?
ஆமா. புரியுது.
நீ வந்துட்டு ஒரு ஒட்டுமொத்த இது இந்து ராஷ்டிரம் அப்படின்னு சொன்னா கிடையாது, இது தமிழ்நாடு அப்படின்து.
ம்.
தமிழ்நாடு அப்படின்ற ஒரு பேரையும் அவன் எதிர்க்கிறான். இப்ப இங்க இருக்கிற ஆளுநர்ல பாத்தீங்கன்னா, அது எப்படி நீங்க நாடுன்னு சொல்லலாம்?
தமிழகம் அப்படின்னு அவன் போட்டார் அந்த ஆளு.
ம். ஆமா.
உடனே எல்லாரும் பிடிச்சி ஆ இப்படின்னு கத்தி கத்தி காலி பண்ணிட்டோம். அப்போ தமிழ்நாட்டை வந்துட்டு மூணா உடைச்சி இங்க இருக்கிற வளங்கள் மேல அவன் குறி வைக்கிறான். ஹைட்ரோ கார்பன்ல இருந்து எல்லா வளங்களும் குறி வைக்கிறான்.
ம்.
அதுக்கு அவனுடைய அதிகாரம் வந்துட்டு இங்க போகணும். அதுக்கான ஒரு வழிமுறை தான் மோடி வந்துட்டு தமிழை பத்தி ரொம்ப பேசுவார் அவரு. புரியுதுங்களா? திருக்குறள்லாம் பேசுவார். அவர் பேசுறது திருக்குறள் அப்படின்னு தெரியாது, பயங்கரமா இருக்கும். அப்படின்னா அவர் பேசுறது என்னன்னா நம்மளை இம்ப்ரெஸ் பண்ணத்தான்.
<laughs>
இம்ப்ரெஸ் பண்ணி நம்மள அந்த ஏமாற்று வேலைக்கெல்லாம் வந்துட்டு மயங்கலை தமிழ்நாடு, மயங்கலை.
ம்.
ஏன்னா இவங்க ஒண்ணுமே கிடையாது அப்படின்றத அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க மக்கள். அதனால ஒண்ணும் இல்லை. ஸோ அவங்க முயற்சி அதுக்கப்புறமா ஏன் பண்றாங்க அப்படின்னோம்னா அது அவங்களுக்கு ஒரு சவாலாகி போச்சு. ராகுல் காந்தி வேற, நீ இங்க எது வேணாலும் பண்ணிக்கலாம், தமிழ்நாட்டுக்கிட்ட உன்னால ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு உடனே அதே ஒரு சவால் எடுத்துக்கிட்டு தான் வேலை செய்யறாங்க.
ம்.
ஸோ இப்போ அடுத்தபடியாக அவங்க விஜய் மிரட்ட படத்துல படத்துக்கு வர வரப்போறாங்க அவங்க. அது அடுத்த வாரத்தில் அது ஒரு பெரிய ஒரு செய்தியா இருக்க போகுது.
ம். ம்.
ஸோ இப்படி அவங்களாம் ஏன் செய்யறாங்க அப்படின்னா எப்படியாச்சும் தமிழ்நாட்டில் ஒரு கபலீகர அரசியலை பண்ணி தங்களை நிலைநிறுத்திக்கணும்னு பாக்குறாங்க. ஆனா அதுக்கு எதிராக ஸ்ட்ராங்கான ஒரு அலையன்ஸ் வந்துட்டு இருக்குது தமிழ்நாட்டில். அது டிஎம்கே அலையன்ஸ் கவர்மெண்ட், அதுக்கு இருக்கக்கூடிய மக்கள் செல் செல்வாக்கு, தமிழர்கள் அப்படின்ற ஒரு இன உணர்வு.
ம்.
அதனால தான் திருக்கழுக்குன்றம் திருப்பரங்குன்றம்லாம் வந்துட்டு ஃபெயிலியர் ஆனதுக்கு காரணம் என்னன்னா தமிழனுடைய விழா அது, அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு. நாங்களாம் ஒரே அடி அடிச்சோம். இந்து பண்டிகைலாம் கிடையாது, அது தமிழனுடைய விழா. இந்து பண்டிகைன்னா ஏன் மற்ற மாநிலத்துலலாம் ஏன் அகல் விளக்கு ஏத்தல, நீ ஏன் கார்த்திகை தீபம் கொண்டாடல அப்படின்னு உடனே அது முடிஞ்சு போயிடுச்சு, காலி. ஸோ இந்த அடிப்படையில ஃபவுண்டேஷன்லேயே நம்ம அடிச்சிடுறோம்.
கரெக்ட்.
அவனை அடிச்சு தீர்த்துட்ட உடனே அவனால ஒன்றும் பண்ண முடியாது போயிடுது. ஒரு நீதிமன்ற தீர்ப்பு கூட நடைமுறைப்படுத்த முடியாத அளவுக்கு தமிழ்நாடு இருக்குது அப்படின்னு நீங்க பாத்துக்கங்க.
புரியுது. <laughs> ம்.
நீதிபதி சொல்றாங்க எடுத்துட்டு போய் ஏத்தலாம், தலைவர் கொடுத்து கிடையவே கிடையாது. சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படும், தடுத்து நிறுத்தி நிறுத்தியாச்சு,
புரியுது.
என்ன பண்ண முடியும் அப்படின்ற அளவுக்கு. அப்போ இது வந்துட்டு இந்தியால வேற எங்கேயும் நடக்காத ஒரு இடம்.
புரியுது.
சோ இப்படியான ஒரு நிலை தான் தமிழ்நாட்டினுடைய அரசியலினுடைய பலம், பின்னணி பலமா இருக்குது. இதுல எப்படி அவங்கள அதில் சாதிக்க முடியும்? முடியாது.